கணேசாயா. எல்லா கடவுள்களிடமும் அன்பும் பக்தியும் கொண்டவர். குலதெய்வம் முருகன். திருவள்ளூர் வீரராகவ பெருமான் பால் அன்பு கொண்டவர். ஹிருதய அடைப்பு ஏற்பட்டது. ராமன் பெயரிலான மருத்துவமனை. ஸ்டண்ட் பொருத்தியவர் கையில் வேல் பச்சை. சிவமுருகன் பெயர் கொண்ட நாகேந்திர பூபதி. வார்டின் எதிரே முருக பூஜை மண்டபம். பார்க்க வந்த ராகவன் தம்பதிகள் உப்பு மிளகு வெல்லம் சேர்ந்து விட்டதாக கூறுகிறார். இவருக்கு ஏதும் தெரியாது. வேதத்தொண்டு செய்பவர். நண்பர் முருகாலயம் ராமசுவாமி அவர்கள் திருவிடைமருதூர் வேத கோஷ்டியுடன் திருமலை சென்று பாராயணம் செய்து அர்ச்சனை செய்து லட்டு பிரசாதம் கொண்டு வந்து தருகிறார். என்ன ஆச்சரியம்! இவரை ஏற்றி வந்த வீல் சேர் ஊழியரின் கையில் வேல்பச்சை, ஏற்றி வந்த காரின் முன்னால் வேல்கொடி பறக்கிறது. இதைக் கண்ட நண்பர் சுப்பிரமணியம் என்பவர்.